தமிழகத்துல திருவள்ளூரை சேர்ந்த 9 வயசு பையன் GPS நோயால வந்து சமீபத்துல வந்து இறந்து போனான். அவன் வந்து திருவள்ளூர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல வந்து ஃபர்ஸ்ட் அட்மிட் பண்றாங்க. அவனை வந்து உடம்பு வந்து சரியா நடக்க முடியல. அடுத்து வந்து எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில வந்து சேர்க்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல பையன் வந்து 31ஆம் தேதி இறந்து போறான். ஸோ இதுக்கான முறையான விசாரணை நடக்குது. ஸோ அந்த பையனுடைய இருந்த பகுதிகளில் வந்து பண்றாங்க சுகாதார மையத்துல இருந்து. ஸோ அங்க வந்து என்னன்னா குடிநீர் எல்லாம் அந்த சுற்று வட்டார பகுதியாக இருப்போம்னா ஸோ அந்த மாதிரி அஃபெக்ட் இல்லை அப்படின்னு அரசு வந்து சொல்லுது. ஸோ இது ஒரு ஸ்டேஜ். இதுக்கடுத்து வந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பூனேல வந்து ஒரு பகுதியில வந்து 150 பேர் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இதே மாதிரி GPS நோயால. ஸோ இதுல வந்து ஒரு 5 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு ஸ்டேஜ் முன்னாடி வந்து கல்கத்தாலேயே அந்த பாதிப்பு இருந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த GPS பாதிப்பு எங்க வருதுன்னா சுகாதாரமற்ற குடிநீர், அப்புறம் வந்து என்னன்னா சூடான உணவுகளை வந்து சாப்பிடாம இருக்கிறது. அதாவது ஆறிப்போன ஒரு உணவுல வந்து ஈஸியா வந்து பாக்டீரியா வந்துடும். தண்ணீர்லயும் வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியா GPS நோய் வர்றதுக்கான பாக்டீரியாக்கள் வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இதுல வந்து என்னன்னா இந்த நோய் வந்து வருதுன்னு சொல்லப்படுது. இந்த நோய் வந்து பாத்தீங்கன்னா உள்ளங்கையிலையும் சரி காலுக்கு கீழேயும் சரி ஒரு குத்துறது மாதிரி போன்ற ஒரு ஃபீலிங்கை உண்டாக்குன்றாங்க. ஒரு மந்த தன்மையை உண்டாக்கும். நடக்க வந்து சிரமப்படுவாங்க. கை கால் அசைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. பக்கவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்குதுன்னு வந்து சொல்லப்படுது. வந்து என்னன்னா 10,000 பேர்த்துல வந்து ஒரு ஆளுக்கு தான் இந்த GPS வந்து வரும். மேக்சிமம் வந்து வயிற்று வலி, குமட்டல், எரிச்சல், காய்ச்சல், வாந்தி இப்படிதான் இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து குணமாயிருவாங்க. ஏன் குணமாகறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இந்த மாதிரி நோய் வந்து வராம இருக்கணும்னா வந்து நீங்க வந்து முறையா வந்து கை கால்களை வந்து கழுவணும். சூடான உணவுகளை வந்து சாப்பிடணும். அதாவது மினிமம் வந்து ஒரு 70 டிகிரி செல்சியஸ்னாச்சும் இருக்கணும்னு வந்து சொல்லப்படுது. தண்ணி வந்து காய்ச்சி குடிங்க, அசுத்தமான தண்ணியை வந்து குடிக்காதீங்க அப்படின்னு வந்து டாக்டர்கள் அறிவுறுத்துறாங்க. இந்த நோய் வந்து யாரை எளிதா தாக்கும்னா முதியோர்கள், அதாவது என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களை வந்து தாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத குழந்தைகளை தாக்கும்னாங்க. நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கறப்ப வந்து சூடான பால் கொடுக்கணும். பேருக்கு வந்து அரைகுறையான ஹீட்டோட பால் நல்லா சூடா நல்லா ஆற வச்சு நல்லா அப்படி கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட பாலை வந்து கொடுக்கணும்னு வந்து டாக்டர் சொல்றாங்க. தமிழகத்துல இங்க வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற விஷயம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. எப்பயுமே எந்த நோயும் வர்றதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் சுத்தமா இருந்தா பல நோய்கள் வந்து நம்மளை அண்டாது.